நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர், அதற்கடுத்தபடியாக கரூர் ஜாமியா பெரிய பள்ளிவாசலின் தலைமை இமாம் மௌலானா முகமது இப்ராஹிம் ஹசனி ஹசரத் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து புகழும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அலைகடனென இங்கு திரண்டிருக்கின்ற அனைத்து சமூக மக்களையும் இறைவன் பொருந்திக் கொள்வானாக. அன்பிற்குரியவர்களே, இந்த நிகழ்ச்சி ஆரம்பமான அந்த தருணத்திலிருந்து ஒவ்வொரு நபரும் பேசக்கூடிய அந்த வாசகங்களை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்திருப்பீர்களேயானால், ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அதுவும் தமிழ்நாட்டை கொண்டு அந்த வார்த்தை நிலை பெற்றது. ஒன்றிய அரசு. மத்திய அரசு என்பது மாறி ஒன்றிய அரசு என்று இன்று சொல்லக்கூடிய ஒரு உறுதி நிலைப்பாடு ஏற்பட்டது. ஒன்றியம் என்ன? இணைக்கப்பட்டது அப்படின்னு. ஊராட்சி ஒன்றியம், பல ஊர்கள் எல்லாம் சேர்ந்து இணைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் பல மாநிலங்கள் இணைந்தால்தான் ஒன்றிய அரசு செயல்பட முடியும். அந்த வார்த்தையை நிலைப்படுத்தியது என்ன அப்படின்னா இந்த தமிழக மக்கள். அன்பிற்குரியவர்களே, மத்திய அப்படிங்கிறது இந்த கூடாரத்தை பார்த்தா தெரியும், மலை போல இருக்குது. அந்த மலையிலிருந்து பிறந்த நீரூற்றுகள் எல்லா இடங்களிலும் பரவி அந்த இடங்கள் எல்லாவற்றையும் செழிசெழிப்பாக ஆக்குறது. இது ஆரோக்கியமான அரசு. அதல்லாமல் இந்த கூடாரம் அப்படியே தாழ்ந்து சரிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு மாயனூர் பகுதியில் நீங்க பார்க்கலாம், நவ்வாப்பழத்தை பறிக்கைக்காக வேண்டி அந்த பழங்களை பாதுகாப்பாக சேமிக்கணுங்கிற அடிப்படையில் வலை கட்டி வச்சிருப்பாங்க. எல்லா இடத்துல இருந்தும் விழக்கூடிய பழங்கள் எல்லாம் சரிஞ்சு கடைசி என்ன ஆகும் அப்படின்னா அந்த மத்திய பகுதியில தேங்கி நிற்கும். இது மாதிரி பல மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய வரிகள், அவர்கள் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் அல்லது அவர்களிடத்தில் நிர்பந்தமாக பிடுங்கி வாங்கக்கூடியது எல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு போய் ஒரு இடத்துல தேங்குது பார்த்தீங்களா? இதான் ஒன்றியம். இது இல்லை, நாலு மூலையும் இல்லை, நாலு மூலையிலிருந்து எதுவுமே வரலை அப்படின்னா அது ஒன்றும் இல்லாம போயிடும். இந்த அடிப்படையில் தான் எல்லா மாநிலங்களிலிருந்தும் சுரண்டது.
எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் எல்லா மாநிலங்களுடைய தயவில் தான் என்ன செய்து ஒன்றிய அரசு இருக்க முடியுமே தவிர இது பிரிஞ்சிருச்சுன்னா அரசு என்கிறதே இல்லை. ஆனா இன்னைக்கு எப்படி ஆகுது அப்படின்னா, நிர்பந்த நிலையில் ஒவ்வொரு மாநிலங்களிலிருந்தும் என்ன செய்து பிடுங்கி என்ன செய்து அது சேகரிக்கிறது. இதுவே வீக்கமாக ஆகி போயிடுச்சு அப்படின்னா அந்த விழுந்துரும். அன்பிற்குரியவர்களே, சகோதர நண்பர்களே, இன்றைய வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது ஒரு ஆரோக்கியமான மசோதா என்பது கிடையாது. இது இஸ்லாமியர்களை மட்டும் வஞ்சிக்கக்கூடிய மசோதா அல்ல. இந்த இந்தியாவிலிருந்து இஸ்லாமியர்கள் அனைவரும் துடைத்தெறியப்பட்டால் இனி இந்த நாட்டில் இந்துக்கள் என்ற வார்த்தையே இருக்காது. இஸ்லாமியர்களை கொண்டுதான் இன்று என்ன செய்து அரசியல் செய்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படி எத்தனையோ விஷயங்களை கொண்டு இந்த முஸ்லிம் மக்களை பல நிலைகளில் வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதனால் இந்த முஸ்லிம்கள் தளர்வடைந்து விடுவார்கள், தொய்வடைந்து விடுவார்கள், இனிமேல் எழவே முடியாது என்ற நிலையில் அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கொரோனாவை கண்ட சமூகம் இந்த சமூகம், கொரோனாவில் கண்டு எழுந்த சமூகம் இந்த சமூகம், கொரோனாவில் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் துயர் துடைத்த சமூகம் இந்த சமூகம், பல சிரமங்கள் கஷ்டங்கள் இதை மேலும் மேலும் அனுபவித்த சமூகம் இது எங்களுக்கு பழகி போனது. அதனால் இதன் காரணமாக எத்தனை இன்னல்கள், இடையூறுகள், தொல்லைகள் பல நபர்களால் பல சமூகங்களால் எல்லோரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து கொடுக்கப்பட்டாலும் நாங்கள் ஒருபோதும் துளண்டு விட மாட்டோம். திரும்ப திரும்ப முளைத்து கொண்டே இருப்போம், திரும்ப திரும்ப முளைத்து கொண்டே இருப்போம். அன்பிற்குரியவர்களே, இந்த வக்ஃபு மசோதா என்பது கடுமையான முறையில், அதாவது முஸ்லிம்கள் தங்களுடைய இஸ்லாத்தினுடைய சரியத்தின் சட்டப்படி எதையும் செயல்படுத்தக்கூடாது, அத்தனையும் தொடை தெரிய வேண்டும். அதற்கு அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது அவர்களுடைய சொத்துக்கள். அவர்களுடைய சொத்துக்களை எப்படி அபகரிப்பது? அபகரிக்கப்பட்டால் இந்த சமூகம் துளண்டு விடுமா? அபகரிக்கப்பட்டால் இந்த சமூகம் எதையும் செயல்படுத்தாமல் இருந்து விடுமா? இறைவனுடைய உதவியை பெற்ற சமூகம் இது. இறைவனுடைய உதவி என்றென்றைக்கும் இந்த சமூகத்திற்கு இருந்து கொண்டே இருக்கும், அது ஒருபோதும் தடைபடாது. எத்தனை அடிகள் அடிக்கப்பட்டாலும் திரும்ப திரும்ப எழுந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த முஸ்லிம் சமூகம், இவ்வளவு பொறுமை காக்கக்கூடிய இந்த சமூகம் ஒன்று சேர்ந்து அடிக்க ஆரம்பித்தால் அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். அதை போல இந்த சமூகம் இந்த போராட்டத்தோடு நின்று விடுவார்கள், இந்த போராட்டத்தோடு ஓய்ந்து விடுவார்கள். இதனுடன் இவர்களுடைய அத்தனை விஷயங்களும் முடிந்துவிடும் என்பது அல்ல. திரும்ப திரும்ப எங்களுடைய உடலில் உயிர் இருக்கின்ற வரையும் இந்த இஸ்லாமிய சரியத்தினுடைய சட்டத்திற்காக வேண்டி போராடி கொண்டே இருப்பார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஒன்றல்ல இரண்டல்ல, அன்று முதல் இன்று வரை இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி எண்ணற்ற உலமாக்கள் உயிர் தியாகம் செய்தார்கள், அவர்களுடைய குடும்பங்களை தியாகம் செய்தார்கள். அத்தனை தியாகங்களுக்கு மத்தியில் தான் நாம் இன்று அல்லாஹ்வுடைய கிருபையின் காரணமாக முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகத்தில் அதிகமாக மக்களுக்கு உதவக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் மட்டும்தான். முஸ்லிம்கள் தன்னலம் பார்ப்பது கிடையாது. பிறர் நலனுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். அன்பிற்குரியவர்களே, அதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தை இணைக்கக்கூடியவர்கள். இந்த இஸ்லாமிய சமூகத்தில் பிரிவுகள் கிடையாது, பிணக்குகள் கிடையாது, வேற்றுமை கிடையாது, ஏற்ற தாழ்வு என்பதும் கிடையாது. ஒற்றுமை ஒன்றே என்ற விஷயம் மட்டுமே பறைசாற்றப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சி, இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சி. இப்படி சொத்துக்களை எல்லாம் பறிச்சிட்டோம், எதுவுமே இல்லாமல் ஆக்கிட்டோம் அப்படின்னா இஸ்லாத்தின் பக்கம் வரமாட்டாங்கன்னு இல்லை. எப்போ இஸ்லாத்தை பற்றி ஒவ்வொரு விஷயமாக சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறதோ, அது ஏன் சொல்லப்படுது, எதனால் சொல்லப்படுது அப்படிங்கிறத ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செய்கிறவங்க இஸ்லாத்துக்கு வராங்க, ஆய்வு செய்கிறவங்க இஸ்லாத்துக்கு வாங்க. வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் இடிக்கப்பட்டுச்சு, இஸ்லாமிய தீவிரவாதம் பரவிட்டுச்சு, இஸ்லாமிய தீவிரவாதம் கடைசி ஏன் இடிக்கப்பட்டுச்சு, என்ன காரணம், இதனுடைய உண்மை நிலை என்ன, இஸ்லாத்துல என்ன சொல்லப்படுது, குரான்ல என்ன சொல்லப்படுது, எல்லாரும் ஆய்வு செய்யறாங்க, படிக்கிறாங்க. அதற்கு பிறகு இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி அதிகமாகுச்சு. ஒன்றிய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு வக்ஃபினுடைய சொத்துக்கள் அதிகமாகி உள்ளதே தவிர குறைந்து விடவில்லை. எவ்வளவு பறிக்கப்பட்டாலும் இவர்களுடைய வக்ஃபினுடைய சொத்துக்கள் வந்து கொண்டே இருக்கும், மக்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எவ்வளவோ சட்டம் போடலாம், எவ்வளோ மசோதாக்கள் செய்யலாம், ஆனால் நாங்கள் மசோராக்கள் செய்து செய்து மீட்டு கொண்டே இருப்போம்.
நாரே தக்பீர்.
எவ்வளோ சட்டங்களை கொண்டு இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா திட்டங்கள் தீட்டலாம். ஆனால் எங்களுடைய உயிரில், உடலில் உயிர் இருக்கின்ற வரை நாங்கள் அல்லாஹ்வுக்காக போராடி கொண்டிருப்போம். அல்லாஹு தஆலா நிச்சயமாக இந்த சமூகத்திற்கு வெற்றியையும் நல்ல உதவியையும் தந்து அருள் புரிவான் என்று உறுதியளித்தவனாக, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவனாக.